வணக்கம், Empower Trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் பெரிய அளவிலான ஒரு இடத்தோட ஒரு பங்களா ஹவுஸ் மாதிரி ஒரு வீடு வந்து தற்போது வந்து சேல்ஸுக்கு இருக்குது. அதாவது சென்ட்டு கணக்கில் ஒரு இடத்தை வாங்கி நீங்கள் வந்து அதில் ஒரு பெரிய அளவிலான ஒரு வீடு அப்படியே நீட்டாக கார்லாம் நிப்பாட்டுற மாதிரி கொஞ்சம் மரம் செடிகள்லாம் அப்படியே பச்சை பசேர்னு இருக்கணும் வீட்டை சுற்றி, அது மாதிரி ஒரு இடம் வேணும். அந்த இடத்துல தான் நம்ம வந்து வீடு கட்டணும். அல்லது அது மூலம் ஒரு அமைப்போட ஏற்கனவே வந்து சென்ட்டு கணக்கில் உள்ள ஒரு இடம், அதில் வந்து ஒரு வீடு, கார் பார்க்கிங்கு அப்படி நீட்டாக எல்லாமே அப்படி அருமையாக அமைச்சிருக்கணும். அது மாதிரி ஒரு இடமா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு அருமையான தகவல் தான். சிவகங்கையில் இது மாதிரி ஒரு இடத்த நீங்கள் வந்து வாங்க விரும்புறீங்க அப்படின்னா தொடர்ந்து நம்மளோட வீடியோ பாருங்கள். இடம் ப்ளஸ் வீட்டோட மிக அருமையாக இந்த இடம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இது போன்ற தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணிடுங்க. சிவகங்கை பக்கத்தில் பைபாஸ்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக நீங்கள் வந்து இது மாதிரி சென்ட் கணக்கில் ஒரு இடத்த வாங்கி ஒரு இருபது சென்ட் முப்பது சென்ட் அது மாதிரி சென்ட் கணக்கில் இடத்த வாங்கி அதில் வந்து நம்ம வந்து ஒரு வீடு கட்டணும். வீடு போக மிச்ச இடத்துல மரம் செடிகள் அப்படின்னு சொல்லி ஒரு தோட்டமாக வீட்டை சுற்றி அப்படியே பசுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறவங்களுக்கு இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ நம்ம பார்க்குற இதே இடம் தான். இந்த இடத்தோட மொத்த அளவு எவ்வளோங்கிறதே சொல்லிடுறேன். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தஞ்சு சென்ட் ஃபுல்லாகவே வந்து ஐம்பத்தஞ்சு சென்ட்டுக்குமே வந்து இது மாதிரி காம்பவுண்ட் சுவர் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஆறு அடி உயரத்துக்கு இந்த காம்பவுண்ட் சுவர் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கம்பி வேலியும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. முன்புறத்துல வந்து ஒரு கேட்டு, இரும்பு கேட்டு வந்து பெரிய அளவில் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டி ரூம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கும். அப்புறம் அந்த கேட்ல இருந்து நம்ம வீடு வரைக்குமே பார்த்தோம்னா ஃபுல்லாகவே சிமெண்ட் ரோடு வந்து அமைக்கப்பட்டிருக்கும். கார் நிப்பாட்டக்கூடிய வகையில் போர்ட்டிகோ வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஒரு கார் இல்லை, ரெண்டு கார் இல்லை, நம்ம வந்து ஒரு பத்து கார் கூட நம்ம இடத்துக்குள்ள நம்ம வந்து நிப்பாட்டலாம். அந்த அளவுக்கு நம்மளோட இடம் வந்து மிகப்பெரிய இடம். அதனால வீடு போக மித்த இடம் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா மரம் செடிகளாகவே அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம பார்க்குற அதே மாதிரி தான் இருக்கு இதோட அமைப்பு. ஃபுல்லாகவே நம்ம வந்து இந்த வீட்டை சுற்றி உள்ள அமைப்புகளையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துருவோம். இடம் வந்து ஐம்பத்தஞ்சு சென்ட். இந்த ஐம்பத்தஞ்சு சென்ட்டில் பதினெட்டு சதுரத்தில் வீடு வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கீழே ரெண்டு பெட்ரூமு, மேலே ஒரு பெட்ரூமு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான ஒரு ஹால் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அது இல்லாமல் வந்து டைனிங் ஹாலு, கிச்சனு, பூஜை ரூமு, ரெண்டு அட்டாச் பாத்ரூமு, இப்படி இந்த வீடு வந்து மிக அருமையாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. வீடு வந்து கட்டி மொத்தம் பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. ஆனாலும் பத்து வருஷம் ஆனாலும் இந்த வீடு வந்து பார்க்கறதுக்கு ஒரு புது வீடு மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த வீடு வந்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. பைபாஸ்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துல அமைந்துள்ள இந்த இடம் வந்து எங்கே இருக்கு, எப்படி நம்ம அந்த இடத்துக்கு போறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். திருமயத்திலிருந்து நம்ம போகும்போது திருப்பத்தூர், திருக்கோஷ்டியூர், மதகுப்பட்டி, பெருங்குடிக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா ஒக்கூர், கரெக்டாக ஒக்கூர்ல தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு.
காளையார் கோயில் டு சிவகங்கை ரூட்ல நம்ம வந்து போறோம் அப்படின்னா நாட்டரசங்கோட்டையிலிருந்து நம்ம வந்து நேராக இந்த ஒக்கூருக்கு நம்ம போகலாம். அதாவது திருவேலங்குடி, ஐயம்பட்டி, மேலமங்கலம் வழியாக நம்ம வந்து ஒக்கூருக்கு வரலாம். நம்ம வந்து மேலூர் டு சிவகங்கை ரோட்ல வந்து நம்ம போனோம் அப்படின்னா மலம்பட்டி, அழகிச்சிப்பட்டி, மேலப்பூங்குடி, கீழப்பூங்குடி வழியாக நம்ம வந்து ஒக்கூருக்கு வரலாம். இப்படி இத்தனை பகுதிகளையும் இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியாக இருக்குது இந்த ஒக்கூர் தான். இந்த ஒக்கூர்ல தான் நம்மளோட வீடு வந்து அமைஞ்சிருக்கு. அதனால இந்த பகுதியில, இந்த முக்கியமான பகுதியில அருமையாக அமைக்கப்பட்டுள்ள ஐம்பத்தஞ்சு சென்ட்ல மிக அருமையாக அமைக்கப்பட்டுள்ள இந்த தோட்டம் மற்றும் வீட்டை வந்து சேர்த்து நீங்க வாங்குறதுக்கு விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த வீடு சம்பந்தப்பட்ட மேலும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. இந்த ஐம்பத்தைந்து சென்ட்டோட விலை என்னவாக இருக்கும், இந்த பகுதியில் ஒரு சென்ட் விலை வந்து எவ்வளவு போகுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். இந்த ஐம்பத்தஞ்சு சென்ட்டில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு போரு, அது இல்லாமல் த்ரீ பேஸ் கரண்ட்டும் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இதே இடம் தான். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரங்கள்லாம் வந்து இருக்குது. தென்னை மரம், மாமரம், இன்னும் நிறைய மரங்கள் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கு. இந்த பகுதியில் வந்து ஒரு சென்ட் வந்து பார்த்தோம்னா ரெண்டு லட்சம் ரூபாய் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த இடம் வந்து பார்த்தோன்னா மொத்தம் ஐம்பத்தஞ்சு சென்ட், அது இல்லாமல் வீடு, நான் சொன்ன இந்த எக்ஸ்ட்ரா மரங்கள்லாம் இருக்கு. அதுக்கு எல்லாமே வந்து பார்த்தோன்னா என்னவா விலை வரும் அப்படிங்கிறத நீங்களே ஒரு தோராயமாக ஒரு கால்குலேஷன் பண்ணி பார்க்கலாம். விலை வந்து பார்த்தோன்னா இந்த பகுதியில் ஒரு சென்ட் ரெண்டு லட்ச ரூபா போகுது, ப்ளஸ் எக்ஸ்ட்ரா எவ்வளவு வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து நேரடியாக ஓனர்கிட்டே வந்து நம்ம பேசலாம். அதனால இது போன்ற ஒரு பெரிய அமைப்பில் உள்ள ஒரு இடத்த வந்து நீங்கள் வாங்க விரும்புறீங்க, இந்த இடம் மற்றும் வீட்டோட உள்ள இந்த இடத்த வந்து நீங்கள் வாங்க விரும்புறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க. இந்த இடம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது போன்ற ஒரு அமைப்பை நீங்கள் வாங்க விரும்புறீங்க, இதோட விலை வந்து உறுதியாக என்ன இருக்கும், எவ்வளவு வந்து கம்மியாகும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க. டேரெக்டாக ஓனர் நம்பரே தரேன், நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இதோட விலை வந்து நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து மறக்காம ஒரு லைக் பண்ணிருங்க. அது இல்லாமல் உங்களோட நண்பர்களுக்கும் யாரெல்லாம் இது மாதிரி ஒரு பெரிய பட்ஜெட்டில் வந்து ஒரு இடம் மற்றும் வீடை வந்து வாங்க விரும்புறாங்களோ அவங்களுக்கும் வந்து இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.